ஓம் நமச்சிவாய! அனைவருக்கும் வணக்கம்ங்க. சனி பிரதோஷம் அன்று நம்ம இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் பண்ணோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில நம்ம செய்த பாவங்களா இருக்கட்டும், இல்லை நம்ம இப்போ பட்டுட்டு இருக்கிற கஷ்டங்களா இருக்கட்டும், அனைத்துமே விலகி விட்டு ஓடிருங்க. அது மட்டும் இல்லாமல் சனீஸ்வர பகவான் திசையால் பாதிக்கப்படக்கூடியவங்களுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்குங்க. ஆமாங்க, ஏழரை சனி, கண்ட சனிலலாம் பாதிக்கப்படுறவங்க இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணீங்க அப்படின்னா, சனீஸ் பகவானோட தாக்கத்திலிருந்து தப்பிச்சு நல்லதொரு வாழ்வு பெறலாங்க. ஆமாங்க, மறந்துடாம கணவன் மனைவி 2 பேருமே இந்த பரிகாரத்தை செய்யறது ரொம்ப நல்லதுங்க. எப்பயுமே மனைவி செய்கிற பரிகாரத்தை விட கணவர் ஒரு பரிகாரம் செய்யும் போதும் அது அந்த குடும்பத்துக்கும் சரி மனைவிக்கும் சரி பாதி புண்ணியத்தை கிடைக்குங்க. ஆமாங்க, கணவர் ஒருவர் செய்யக்கூடிய புண்ணியம் அவருடைய மனைவிக்கு பாதி அவருக்கு பாதின்னு தாங்க போய் சேரும். அதனால எல்லாருமே மறந்துடாம இந்த ஒரு பரிகாரத்தை பண்ண ட்ரை பண்ணுங்கங்க. என்ன அப்படின்னா, சனி பிரதோஷம் அன்னைக்கு சிவபெருமானுக்கு எல்லா பூஜைகளும் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா, தீபார்த்தனை காமிச்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய அகல் விளக்கு எடுத்துக்கணுங்க. அந்த பெரிய அகல் விளக்குல அதாவது நல்லெண்ணெய் நிறைய ஊற்றிட்டு ஒரு மஞ்சள் கலர் துணியிலங்க எள்ளு எள்ளு ஒரு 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 அரை சிட்டிகை அளவுக்கு எள்ளை போட்டுட்டு நல்லா ஒரு முடிச்சு போட்டு திரி மாதிரி திரிச்சு சிவன் முன்னாடி அந்த விளக்கை ஏற்றணுங்க. அதாவது ஒருத்தர் ஒரு விளக்கு தான் ஏற்றணும். கணவன்னா கணவர் ஒரு விளக்கு, மனைவினா மனைவி ஒரு விளக்கு பெரிய அகல்ல ஏற்றணுங்க. ஏற்றி சிவபெருமானே எனக்கு இந்தந்த கஷ்டங்கள்லாம் இருக்குது, இந்த கஷ்டங்கள்லேருந்து என்னை விடுவிச்சு கொடுங்கன்னு மனசார மனமுருகி நம்ம வேண்டிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்குங்க. நம்ம இது செஞ்ச ஒரு மாதம் இல்லை 10 நாள்லேயே நமக்கு நல்ல பலன் கிடைக்கிறது கண்கூடாக பார்க்கலாங்க. அதாவது இப்போ வந்துட்டு ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு இது வருதுங்க. அதை தவற விட்டீங்க அப்படின்னா பரவாயில்ல, எப்போ வருதோ அப்போ செஞ்சு பாருங்க.